அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி எங்கள் செய்யூர் பகுதியில் இருளர் குடியிருப்புன்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த பகுதி மக்களுக்கு பாதை கூட ஏற்படாத பாதை கூட இன்றைக்கி வரைக்கும் சரியான முறையில் இல்லை. அந்த பகுதி மக்களுக்கு ஏதோ ஒரு சில நல்ல உள்ளங்களின் ஆதரவோடு இன்றைக்கி இந்த இன்று மதிய உணவு அளித்தோம். இது இது இந்த பகுதி மக்களுக்கு உடைய தேவைகளை புரிந்து, இப்போது நம்ம காய்கறி வாங்கி கொடுக்குறோம், அரிசி வாங்கி கொடுக்குறோம், அது விஷயம் இல்லை. அந்த மக்களுடைய தேவை வந்து அவங்கக்கிட்ட விறகு அடுப்பு தான் இருக்குது. எல்லாருக்கிட்டையுமே மூன்று வீட்டில் மட்டும்தான் கேஸ் அடுப்பு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய முப்பத்தொம்போது குடும்பத்தில் மூன்று குடும்பத்தில் தான் கேஸ் அடுப்பே இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு சூழலில், ஒரு கஷ்டமான சூழலில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இன்றைக்கி உதவி புரிந்தது மிகப்பெரிய சந்தோஷம். மனதில் ஒரு சில விஷயங்களுக்காக ரொம்ப சந்தோஷப்படுவோம் இல்லையா? வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனை அந்த மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ததற்கு. அதற்கு நிறைய உதவிகள் வந்திருந்தாங்க, நண்பர்கள்லாம் வந்திருந்தாங்க. அந்த நண்பர்களுடைய அத்தனை பேருடைய ஆதரவோடு அந்த வட்டாவை தூக்கிட்டு வர்றதுலேருந்து, இல்லை அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது, அந்த ஆட்டோ ஓட்டுநர்லேருந்து வந்த நண்பர்கள், தம்பிகள், உண்மையிலே சொல்லுவோம், அந்த பகுதி மக்களுக்கு ஒரு உதவிகரமாக இவர்கள் நமக்கு உதவியாக வந்து, இவங்கெல்லாம் காசு பணம் வேறு எதை எதிர்பார்த்து வராத உறவுகள். அந்த உறவுகளுக்கு மிக்க நன்றி. இந்த பகுதி மக்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம ம இருக்கக்கூடிய பகுதிகளில் நாம் ஆயிரம் பிரச்சனையில் இருப்போம், ஆயிரம் கஷ்டத்தில் இருப்போம். என்ன இருந்தாலும் அந்த பகுதி மக்களுக்கு உதவி செய்கிறதுல பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு, நல்ல வெல் செட்டில்டு இல்லை, யார் இயலாமையில் இருக்காங்களோ அவர்களுக்கு உதவி செய்கிறதுல ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அந்த சந்தோஷத்தை அனுபவித்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். இன்றைக்கி உண்மையிலேயே லைஃப்பில் ரொம்ப ஹாப்பியான நாள், ரொம்ப சந்தோஷப்பட்ட நாள். அந்த பகுதி மக்களுடைய இருப்பிடங்கள், அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய அந்த உடை மூலமாகவே தெரியும் அவர்களுடைய வறுமையின் நிலை என்ன, வறுமை கோட்டு கீழேன்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா, அதை நேரில் பார்க்கக்கூடிய மக்களாக இருந்தாங்க. ரொம்ப கஷ்டமான சூழலில் இன்றைக்கும் பாதைகள் இல்லை, அவங்களுக்கு வீட்டுக்கு செல்வதற்கான பாதைகள் இல்லை. அப்பேற்பட்ட சூழலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த பகுதியில் வெங்கடேசன் சொல்லிட்டு நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து சோசியல் ஒர்க்கர், ரொம்ப நல்ல ஆக்டிவாக அந்த பகுதி மக்களுக்காக பாடுபடக்கூடிய நல்ல மனிதர். இது போன்ற மனிதர்களுக்கு வ உதவிகரமாக இருப்பது மிகப்பெரிய சந்தோஷம். இதில் கலந்து கொள்ள கலந்து கொண்ட நல்லுள்ளங்களுக்கு கோடானு கோடி நன்றி. நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த். Thank you, thank you so much.